நான் வந்து ஈரோடு பெரியமாரியம்மன் கோயில்கிட்ட சீம்பால் வியாபாரம் பண்ணுறேன். சீம்பால்னா மாடு கண்ணு போடுற மொதப்பால். அதை வந்து அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்திங்கிறதுனால விரும்பி வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க. இது வந்து நாங்கள் சந்தையில் கருங்கல்பாளையம் சந்தையிலையும் வெளியில் வியாபாரிகள்ட்டையும் பால் எடுக்கிறோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ஒரிஜினல் சீம்பால். குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ அவ்வளோ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம தாய்ப்பாலுக்கு நிகரானது. பதினெட்டு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி, கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து, நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்கு. நாங்கள் சும்மா யதார்த்தமாக எங்களுக்காக வாங்குறதுக்காக போனோம். எனக்கு ஒரு தொழிலாக தெரிஞ்சுது. இப்போ அப்படியே வெளியிலையும் பால் எடுத்து வியாபாரம் பண்ணுறோம். கிடைக்கிற பாலை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் நேரம் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலர் கஸ்டமர்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எங்கள் முன்னாடியே சொல்கிறாங்க அவங்களுக்கு எப்படி சீம்பால் கிடைக்கும் அப்படின்னு. இது வந்து எங்கள் கைப்பட கறக்கிற ஒரிஜினல் சீம்பால். எந்த டிகிரியில் வச்சுட்டு வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. சுக்கு ஏலக்காய் சக்கரை மட்டும்தான் கலப்படம். பாலை பொறுத்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. எனக்கு ஒரு கிலோவில் விற்றோம்னா ஒரு பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா ஒவ்வொரு மாட்டை பொறுத்த அளவுக்கு. எங்களுக்கு பெருசாக இதில் லாபம் இல்லை. செய்யணும்னு எனக்கு ஒரு மன திருப்தியாக வேலையை செய்கிறேன்.